Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க, கோதுமை பால் அல்வா. இது வந்து இந்த பால் பிடிக்காதவங்க, அதாவது லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னா இந்த பால் இருக்க சுகர் சீரணமாகாதவங்க அப்படிங்கிறவங்களுக்கு தான் இது வந்து ரொம்ப ஒரு ஏற்ற ரெசிபியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஒரு ஹெல்த்தி ரெசிபியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் சுஜி. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட இப்போ நம்ம தண்ணி சேர்த்து இப்போ நம்ம இதெல்லாம் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, ஸோ அதே மாதிரி இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்ததை இப்போ நம்ம அந்த பவுலில் வச்சுட்டு இது கூட இப்போ நம்ம
ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு வந்து நாலு கப் அளவு தண்ணி, அதாவது ஒரு லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துடலாம். அதில் வந்து இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரை வந்து இரநூத்தம்பது கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு கா கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா கரைச்சி எடுத்து வந்துடலாம். அதாவது நல்லா கரையிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாலே போதும். பாருங்கள், இது நல்லா கரையிற வரைக்கும் நம்ம நம்ம நல்லா அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம அதை ஆற வச்சிடலாம். அடுத்து பாருங்கள், அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படி தான் அங்கே இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கரையவே இல்லை. இப்போ நம்ம இதை கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். பாருங்க, கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி பிசைஞ்சு எடுக்கும்போது வந்து தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதுதாங்க கோதுமை பால். ச நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ நல்லா பிசைய முடியுமோ அவ்வளோக்குள்ள நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா பிசைஞ்சதை இப்படி நமக்கு இப்படி சக்கை கிடைக்கும். பாருங்கள், இப்படி தான் சக்கைன்னு சொல்லுவாங்க. நல்லா பிசைஞ்சதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சக்கை கிடைக்கும். இப்போ நம்ம இதை ஒரு வடிகட்டி வச்சு இப்போ நம்ம இதை வடிகட்டி வடிகட்டிடலாம். இந்த சக்கையை நம்ம சக்கை தேவையில்லை, நமக்கு அந்த பால் தாங்க தேவை. ஸோ அதை வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு எல்லாத்தையுமே ஊற்ற வேண்டாம், ஏன்னா சக்கை வந்து கீழே கிடக்கும். ஸோ அதை நம்ம கவனமாக அதை ஊற்றாதீங்க. ஊற்றாமல் இந்த பால் மட்டும் ஊற்றுங்க. ஏன்னா நம்ம சக்கை வச்சு அதில் நம்ம அமுத்தினாலும் அந்த சக்கை வந்து அதில் விழுந்துடும். ஏன்னா நமக்கு சக்கை தேவை கிடையாது. ஸோ இதை வந்து இப்படி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதை வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஃபில்ட்ரு பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ நமக்கு வ கிடச்சிருக்குன்னு. இந்த பால்லையுமே கீழே இருக்கும். ஸோ நம்ம ஊற்றும் போது அது கவனமாக ஊற்றணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம ஒரு பேன் வச்சிடலாம். அதில் வந்து இப்போ நம்ம நெய் சேர்த்தலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ முந்திரி பருப்பு இப்போ நம்ம வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனாலும் போதும். வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதே நெய்யை எங்களுக்கு பத்துச்சு. ஸோ அதே நெய்யில் இந்த எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவு சேர்க்கும்போது பாருங்கள், கீழே அடியில் வந்து கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை சேர்க்க வேண்டாம். அந்த பால் மட்டும் சேர்த்துக்கிட்டு அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பாருங்கள் இப்படி கட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், கொஞ்சம் முந்தைய விட இப்போ கட்டியாக இருக்குது. ஸோ இப்படி கட்டியாக ஆரம்பிக்கும். இந்த டைமில் இப்போ நம்ம ஒரு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் சால்ட்டு சேர்த்தா இது ஸ்வீட்டு வந்து எனக்கு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்தா சர்க்கரை பாகும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அந்த மா பாலோட இந்த சர்க்கரை வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக எள் வறுத்து எடுத்துருந்தோம். ஸோ அதை இது கூட சேர்த்துடலாம். எள் வந்து நம்ம வறுத்துட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய வறுத்துட்டோன்னா சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து சேர்த்து கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ பாருங்கள், முந்தைய விட கட்டி ஆயிடுச்சு. இப்போவும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம இன்னொரு ஸ்கொயர் பேன் எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் பேனில் நல்லா நெய் தடவிக்கோங்க. இது வந்து சிக்ஸ் இன்ச் பேன். நெய் தடவிட்டு இதில் இப்போ கொஞ்சமாக எள் வறுத்து வச்சுருந்தோம் எள், அதை கொஞ்சமாக எடுத்து கீழே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அது கூட முந்திரி பருப்புமே நம்ம சேர்த்துக்கோங்க. எல்லா முந்திரி பருப்பும் நம்ம அந்த பாலில் சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் இதில் கீழே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுதாங்க கன்சிஸ்டன்சி. இரு இது வரைக்கும் நமக்கு போதும். இதை விட லூஸாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம இந்த கோதுமை பால் அல்வாவை நம்ம முந்திரி பருப்புலாம் சேர்த்து வச்சுருந்தா அந்த ஸ்கொயர் பேன் இருக்குல்ல, ஸோ அதில் இந்த அல்வாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது சமப்படுத்திட்டு இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சாலே இது போதும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை டிமோட் பண்ணிடலாம். லைட்டாக இப்படி கமத்திட்டு தட்டினாலே போதும், ஈஸியாகவே வந்துடும் நமக்கு. பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பீஸ் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதிலேருந்து ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த முந்திரி பருப்பு எள்ளோடெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.